தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இருட்டாட்சியிலிருந்து நம்மை காப்பாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வர வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய நல்லாட்சி எப்படி இந்தியா முழுவதும் இருக்கிறதோ அது தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்கிற ஒரு பெரிய சிந்தனையோடு ஐம்பத்தி நான்கு இடத்துல தமிழகத்தில் ஐம்பத்தி நான்கு இடத்துல இந்த யாத்திரையெல்லாம் முடித்து பதிமூன்றாயிரம் பெட்டிஷன் மக்கள்கிட்ட வாங்கி லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சு சமுதாய தலைவர்களிலிருந்து ஆரம்பித்து ஒரு நாள் முழுவதும் அந்த மாவட்டத்திலிருந்து எல்லா மக்களையும் சந்தித்து அவருடைய நிறைகுறைகளை எல்லாம் கேட்டு மத்திய அரசு சம்பந்தப்பட்ட பெட்டிஷன் இருக்கோ அதெல்லாம் மத்திய அரசிடம் சென்று கொடுத்துவிட்டு மாநில அரசனுடைய ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கிற ஒட்டை பெட்டிஷனோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் ராகேந்திரன் அவர்கள் என்னுடைய அன்பான வேண்டுகோள் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் ஒரு யாத்திரையை வெற்றிகரமாக முடித்துவிட்டு பெரிய சிரமப்பட்டு ஐம்பத்தி நான்கு இலக்கத்தை சென்றிருக்கின்றார் இது சாதாரண வேலை இல்லைங்க காவல்துறை தடுத்திருக்கின்றார் நயினார் அண்ணுடைய யாத்திரை பாதியில் நம்முடைய மாநில தலைவருடைய யாத்திரை பாதியில் புதிதாக மாநில அரசு அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் எஸ் கொண்டு வந்தாங்க அந்த யாத்திரையை சரியாக நடத்துவதற்கு கூட பல இடத்துல அனுமதி கொடுக்கல அதையெல்லாம் உடைத்து தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கு எந்த காலத்திலும் கூட பேசப்படுகின்ற யாத்திரையாக நடத்தி காட்டியிருக்கக்கூடிய மாநில தலைவருக்கு பெரிய கரகோஷத்தோடு நீங்கள் எல்லாம் வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழாவுக்கு நம்முடைய தேசத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்கள் உண்மையை சொல்லணும்னா தமிழகத்தில் பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விட அதிகமாக அமித் ஷாஜி அவங்க அவர் வந்து புதுக்கோட்டைக்கு இங்கே வர வேண்டும் ஏதோ நகரத்துக்கு வரணும் சென்னைக்கு வரணும் கோயம்புத்தூருக்கு வரணும் என்று வரல புதுக்கோட்டைக்கு வரணும் தேசிய தலைவர்கள் இங்கே வர வேண்டும் புதுக்கோட்டை மண்ணிலே உங்களை சந்திக்க வேண்டும் என்று நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று புதுக்கோட்டைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் அவருடைய செயல்பாடுகளை நாம் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறதோ இந்தியாவுல உள்துறை அமைச்சரை பொறுத்தவரை நூறுக்கு நூறு என்கிற அடிப்படையில் மிகச் சிறப்பாக ஒரு உள்துறை அமைச்சராக நமக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார் ஒரு பெரிய வேள்வி எடுத்தார் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தியாவில் நக்சலிசம் என்கின்ற வார்த்தை இருக்கக்கூடாது என்கின்ற வேள்வி எடுத்தார் கிட்டத்தட்ட இந்தியாவில் நக்சலத்தை முடித்தே விட்டார் இன்னும் இரண்டு மாதம் தான் பாக்கி இருக்கு நூறு சதவீதம் நக்சல் முத் பாரத்தாக இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்க உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புதுக்கோட்டை வந்து நம்ம சந்தித்து கொண்டிருக்கின்றார் அருமை சொந்தங்களே இந்த யாத்திரை ஆரம்பித்தது மதுரை அதன் பிறகு படிப்படியாக தமிழகத்தோடு எல்லா பகுதியும் போய் எல்லா மக்களையும் சந்தித்து இன்னைக்கு நிறைவாக புதுக்கோட்டை மக்களுக்கு இந்த பெருமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழா புதுக்கோட்டையில் நடந்து கொண்டிருக்கிறார் அருமை சொந்தங்களே இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முகமாக நம்முடைய மக்களுடைய நிறைவு குறை ஏதாவது இருந்தாலும் கூட உடனடியாக நிவர்த்தி செய்து மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்று வெற்றிவேல் யாத்திரையின் மூலமாக தமிழக சட்டமன்றத்தில் பல ஆண்டுகள் கழித்து நான்கு சட்டமன்ற உறுப்பினர் அனுப்பி வைத்து நமக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் மேடையில் இருக்கின்றார் தமிழகத்தினுடைய பிரபாரிகள் மிக மூத்த தலைவர்கள் அரசியல் அனுபவம் வாய்ந்தவர் நேரடி அரசியல் பார்க்கிறார் களப்பணியில் தேர்வு பெற்றவர்கள் அப்படிப்பட்ட அற்புதமான தேர்தல் பொறுப்பாளர்கள் நம்ம கொடுத்திருக்கின்றார் நான் வரும்போது பிரபாரியினுடைய பெயரை சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள் இருந்தும் சொல்வது நம்முடைய கடமை ஐயா பியூஷ் கோயல் அவர்கள் ஐயா அர்ஜுன் ராம் மேகால் அவர்கள் ஐயா முரளிதர் மகோல் அவர்கள் எல்லாம் தமிழகத்தில் அடுத்த மூன்று மாத காலம் நம்மோடு இணைந்து மக்களோடு இணைந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நேரத்தை கொடுத்து உழைப்பை கொடுத்து அவர்களுடைய பொறுப்பு கடைகளை தமிழகத்திற்கு வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் ஒரு பெரிய ககோசத்தை அளிக்க வேண்டும் பொறுப்பாளராக தொடர்ந்து நம்மோ பயணித்துக் கொடுக்க அறிவிந்த ரெட்டி அவர்கள் நம்மோடு எல்லா நிகழ்ச்சியில் இருக்கிறார் இன்பத்தில் இருக்கிறாங்க தமிழக மக்களோடு இருக்கின்றார்கள் ஜனதா கட்சி இருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய மரியாதை வணக்கத்தை தெரிவித்து மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் முன்னாள் மாநில தலைவர்கள் இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துடைய பொறுப்பாளர்கள் தலைவர்கள் ஆற்றல் மிகுந்த தொண்டர்கள் இந்த யாத்திரை சிறப்பாக முழுமையாக தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஒரு வெற்றி யாத்திரையாக காட்டி இருக்கக்கூடிய அண்ணன் கருப்பு இந்த முழு யாத்திரை குழுவுக்கும் கூட நான் பெரிய நன்றிகளை தெரிவித்தாக இந்த யாத்திரைக்கு நண்பர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்துடைய தலைவருடைய பேரை சொல்லும் பொழுது தொண்டர்களுக்கு எல்லாம் கொடுக்கும் தலைவர் புதுக்கோட்டையில் இந்த யாத்திரை நடத்தணும் இத்தனை மக்களை நான் சேர்த்து காட்டுவேன் என்று சமதமி மக்களை சேர்த்து புதுக்கோட்டையில் மிக வெற்றிகரமான யாத்திரையாக நடத்தி கூடிய மாவட்ட தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்ற அமைச்சர்கள் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் அரசியலை ஆழமாக பார்த்தவர்கள் முப்பது நாற்பது ஆண்டு காலம் கலப்பணியில் இருந்தாலும் மக்களுடைய ஒற்றை குழு ஒரே ஒரு குரல் ஏதாவது பணி இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்காரம் ஏதாவது செய்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல இவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்பதை மக்கள் எல்லா இடத்துலையும் சொல்றாங்க இடத்துல முடி திருத்துகின்ற அண்ணன் கிடைக்க போறீங்களா அவர் சொல்றார் டீ கைக்கு போய் டீ குடிக்கிறீங்களா அந்த என்ன சொல்றார் ஆட்டோ ஏறுறீங்களா ஆட்டோக்காரர் என்ன சொல்றார் தமிழகத்தில் எல்லா தரப்பட்ட மக்களும் மேலே இருந்து கீழே வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நமக்கு வேண்டாம் என்கிற ஒற்றை கருத்துல முழு தமிழகம் இருக்கிறது இந்த யாத்திரையுடைய வெற்றியும் கூட அதை பதிப்பிடிக்கிறது நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருநூறு தொகுதிகளை தாண்டி அவருடைய யாத்திரையும் வந்து கொண்டிருக்கிறது நம்முடைய யாத்திரையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது இன்னும் தொண்ணூறு நாள் மட்டும்தான் இருக்கு நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் மக்களுடைய குரலாக மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்று சக்தியாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றம் நிகழ்த்தே தீரும் அன்பு சொந்தங்களே திமுகவை பற்றி எவ்வளவு பேசினாலும் கூட அது குளிச்ச முறையில் குளிச்ச தண்ணி ஊத்த மாதிரி ஏன்னா அவ்வளவு பேர் திட்டி தீட்டாங்க ரோட்ல இருந்து திட்டாங்க வீட்டுல இருந்து திட்டாங்க அதுக்கு மேல புதுசா நான் என்ன பேசப்படுறேன் தலைவர்கள் எல்லாருமே பேசிட்டாங்க சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறேன்

ஒரு முதலமைச்சர் நான்காண்டு காலத்தை முழுமையாக காலம் கடத்தியிருக்கின்றார் என்றால் அது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உயர் திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் நான்கு ஆண்டுகளை தாண்டி என்ன நடக்குதுன்னு தெரியாம ஆட்சி உட்காந்துருக்காங்க அருமை சொந்த இன்னைக்கு சொல்றாங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் கொடுத்தோம் அவங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் கொடுத்தோன்னே நம்ம அப்படியே கியூ கட்டி நின்று அவருக்கு ஓட்டு போடுவோம் முதலமைச்சர் அந்த ஏசி அறையில் நம்புறாங்க அன்பு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வரும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்துடைய ஒரு ரேஷன் கார்டு மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு அதனால திரும்ப சொல்றேன் இல்லையா இது குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் கேட்டுக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக ஆட்சி வந்தபொழுது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடை கடன் இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய்

அஞ்சாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் எங்க தலைமையில கடை வச்சிங்க இல்லைங்கய்யா அதனால தாங்க ஐயா திமுக நீங்க கிளாடி வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை பொங்கல் என்று சொல்லிவிட்டு கொடுத்துவிட்டு விட்டு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏற்றி வைத்திருக்கின்றீர்கள் இந்த கடனை திமுக முதலமைச்சர் கட்ட போறது நம்முடைய குழந்தைகள் உழைத்து கடன் கட்டணும் நம்முடைய பேர குழந்தைகள் வரை கடனை கட்டணும் ஒன்பது லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் கோடி கடன் இந்திய சரித்திரத்தில் எந்த ஒரு மாநிலத்திலும் கூட இவ்வளவு கடன் யாரும் சரித்திரத்தில் பெற்றது கிடையாது ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் நான்கரை ஆண்டு வாங்கியிருக்காங்க என்ன பிரமாதம் கடனை வாங்கி ஆட்சி நடத்திவிட்டு அந்த கடனையும் அறுபது சதவீதம் வட்டியை கட்டுவதற்காக விட்டு என்ன தமிட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் பேசுறாங்க நேத்து நம்முடைய அரசு அதிகாரிகளுக்கு ஒரு புதிய விதமான ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்துருக்காங்க திமுக தேர்தல் வாக்கு என்ன சொன்னாங்க நாங்க ஆட்சிக்கு வந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்து விடுவோம் நேற்று திமுக நம்ம படிக்கலாம் அறுபது லட்சம் பேர் பயன்பட போறாங்க எங்களுக்கு அறுபது லட்சம் ஓட்டு வரப்போது அருமை அரசு பணியில இருக்கக்கூடிய சொந்தங்களை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் உங்களை கொண்டு போய்ந்தா உங்களுடைய அடிப்படை ஊதியத்திலிருந்து பேசிக் பேல இருந்து ஒரு ரூபாயையும் கூட அவர் எடுத்துக்க கூடாது அடிப்படை ஊதியத்துல பத்து சதவீதத்தை எடுத்து உங்களுக்கு நான் பழைய ஊதிய ஓய்வூதிய மாதிரி ஐம்பது சதவீதம் அடிப்படையை நான் கொடுக்குறேன்னா அது எந்த விதத்தில் நாயங்க அருமை அரசு ஊழியர்களை நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஓட்ட பஸ்ல தான் இன்னைக்கு டிரைவர் கண்டக்டர் ஓட்டுறாங்க எந்த நேரத்துல பஸ் எந்த டயர் கல்டு போகும் யாருக்கு தெரியாது அரசு பள்ளியிலே பணி செய்யக்கூடிய ஆசிரியர்கள் திஞ்சு போன கூறையில பணி செய்யறாங்க எனக்கு அரசு பணியில் கூடியவர்களுக்கும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தான் நீங்கள் வேலையை செய்வதற்கு பாதுகாப்பான ஒரு இடத்தை நம்மால் தான் கொடுக்க முடியும் அருமை சொந்தங்கள் அதனால் என்ன நான் திட்ட அதை உயர்த்திட்டு என்ன சொன்னாலும் கூட லெஃப்ட் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து ரைட் பாக்கெட் கூட வைக்கிறது பேர் ஆட்சி இல்லைங்க இந்த பாக்கெட்ல எடுத்து கீழ் பாக்கெட்ல வைக்கிறது பேர் ஆட்சி கிடையாது அருமை சொந்தங்களை நம்ம பேசணும் அமித்ஷா ஜி அவர்கள் வந்திருப்பதற்கான காரணம் அடுத்த தொண்ணூறு நாட்கள் வீடு வீடாக வீதி வீதியாக பெருமுனை பிரச்சார கூட்டத்தில் இதையெல்லாம் ஒன்றொன்றாக எடுத்து சொல்லிக்கிட்டே வரும் யாரையும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி ஏமாற்றி ஆட்சி கட்டில் அமைவதற்கு எந்த வாய்ப்பையும் கூட நம்ம கொடுக்கக்கூடாது அமைச்சர் சொன்னா அது மட்டும் இல்ல என்ன யோசிப்பாரு தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி முதலமைச்சர் நேற்று சொல்றாரு முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம் நாற்பது தேர்தல் வாக்குறுதி பரிசீலனை இருக்கு ஐம்பத்தி ஏழு தேர்தல் வாக்குறுதி மத்திய அரசு சம்பந்தப்பட்டது சொல்றத பார்த்தா ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதியில முதலமைச்சர் நேற்று சொல்வது எண்பது சதவீத வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் இதே முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ராஜபாளையம் எம்எல்ஏ கல்யாண விழாவில் சொல்றாரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் என்று இதே முதலமைச்சர் மேடையில் சொல்றாரு யோசிச்சு பாருங்க ஒரு முதலமைச்சரே போய் சொல்லக்கூடிய அவலமான ஆட்சி தமிழகத்தில் தான் நீங்க உண்மையாலுமே எண்பது சதவீதம் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி இருந்தா வெள்ளை அறிக்கை விடுங்க வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க வாக்குறுதி ரெண்டு நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க வாக்குறுதி மூன்று நிறைவேற்றப்பட்ட தேதி என்ன சொல்லுங்க எதையுமே செய்யாம ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஐம்பது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நிறைவேற்றாம நேற்று ஒரு பெரிய பச்சை பையை சொல்கின்றார் முன்னூத்தி அறுபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டோம் எண்பது சதவீதம் என்று சொல்கின்றார் அருமை சொந்த இன்னைக்கு ஆந்திராவை பார்த்து ஒரு உதாரணம் தமிழகத்திற்கு வரக்கூடிய முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரும் முதலமைச்சர் அவர்கள் நிறுவனத்தை பார்ப்பார் அடுத்த நாள் அதே நிறுவனம் ஆந்திராவுக்கு போகும் கையெழுத்து போடும் பணம் தங்க போடுவாங்க கடந்த ஆறு மாதமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திற்கு வரக்கூடிய எல்லா நிறுவனமும் ஆந்திரா எங்க போது வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் வசூல் வேட்டை அங்கே பியூஷ் கோயல் அவர்கள் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீமை கொண்டு வந்து நிர்மலா அவர்கள் மத்திய நிதியமைச்சராக இருந்து தமிழகத்திற்கு இங்கே கம்பெனி அனுப்பிச்சா இங்க இருக்கிறவங்க கம்பெனி கட்டி கல்லா கட்டி இருக்காங்க பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் கூட வரக்கூடிய ஒரு ஒரு நிறுவனம் கூட திரும்ப பக்கத்து மாநிலத்தில் சென்று கொண்டிருக்கிறது நம்முடைய குழந்தைகளுக்கு வேலை இல்லை இரண்டாயிரத்தி முப்பது தமிழகத்தை உருவாக்கலையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்தில் பல இன்னும் பேசிக் கொடுத்து இன்னும் முன்னாடி போகாமல் இருக்கும் அதெல்லாம் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்ம உழைத்து காட்ட முடியும் நமக்கு மக்கள் சொல்லுகின்றார் மக்களுடைய மட்டும் மட்டும்தான் கேட்கும் ஒருங்கிணைப்பாக உறுதுணையாக தேசிய ஜனநாயக கூட்டணி களத்தில் இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும் இன்னொன்றையும் ஏமாற்ற கூடாதுங்க ஐநூத்தி அஞ்சு தேர்தல் வாக்குறுதி என்பது மாநிலத்துக்கு கொடுத்தப்பட்ட வாக்குறுதி அதையும் அவங்க நிறைவேற்றுறாங்க ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியா கொடுத்துருக்காங்க புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டுமே தனியாக இருபத்தி எட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க மாவட்டத்துக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதி எடுத்தீங்கன்னா அது ஒரு ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி வருது மாவட்டத்துக்கு தனியாக கொடுத்த ஆயிரத்தி அறுநூறு வாக்குறுதி மாநிலம் முழுவதும் கொடுத்த ஐநூத்தி அஞ்சு இது ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு வாக்குறுதி நீங்க கணக்கு போட்டீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குறுதிகள் கூட திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றல எவ்வளவு தெளிவா இருக்காங்கன்னா டிஎம் கே வெப்சைட்ல மாவட்டம் வாரியால கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை போன மாசமே நீக்கிட்டாங்க போன மாசமே டிஎம் கே வெப்சைட்ல இருந்த மாவட்ட வாரியான வாக்குறுதிகள் நீக்கி விட்டார் அருமை சொந்தங்களே ஒரு உதாரணத்தை படிக்க நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் பாருங்க புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோட வாக்குறுதி புதுக்கோட்டை புறவழி சாலையிலே புதிய ஒருங்கிணைப்பட்ட பேருந்து நிலையம் கட்டப்படும் என்னாச்சு கட்டினாங்களா இல்லை புதுக்கோட்டையிலே கால்நடை மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும் தொடங்கியாச்சுங்களா இல்லை புதுக்கோட்டை கந்தர்வ கோட்டை ஆலங்குடியில முந்திரி பதப்படுத்தும் தொழிற்சாலை அமைக்க ஆவணம் செய்யப்படும் பண்ணாங்களா இல்லை ஆலங்குடி கீரமங்கலத்துல நறுமண தொழிற்சாலை கொண்டு வருவோம் கொண்டு வந்தாங்களா இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி மட்டும் உங்க முன்னாடி நான் படிக்கின்றேன் அதையே செய்யல இருபத்தி எட்டு வாக்குறுதி மூன்று செஞ்சிருக்காங்க இதுல இருபத்தி அஞ்சு செய்யல ஐநூத்தி அஞ்சுல ஐம்பது செஞ்சிருக்காங்க நானூத்தி ஐம்பத்தஞ்சு செய்யல இதெல்லாம் மக்களிடம் சொல்ல வேண்டும் பெரிய மாற்றத்திற்கு அச்சாரம் இடணும் நம்முடைய அமைச்சர் ஜி அவர் அடிக்கடி சொல்லுகின்றார் மூன்றுல இரண்டு பங்கு எம்எல்ஏக்களே தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க உறுதி உறுதிவாத்தியை தொடர்ந்து சொல்றாங்க மூன்றுல இரண்டு பங்கு

மகன் மருமகன் முதலமைச்சர் குடும்பம் கல்லா கட்டி வசூல் பண்றதுல நம்பர் ஒன்னாக இருக்கின்றோம் அதை தவிர தமிழ்நாடு எதிரி நம்பர் ஒன்னா இல்லைங்கய்யா நம்பர் ஒன்னாக வருவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் முடியும் நாம் எல்லோரும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த பொற்காலத்தை உருவாக்க வேண்டும் அதனால் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் காவல்துறை நண்பர்களாக இருக்கட்டும் சாதாரண பொதுமக்களாக இருக்கட்டும் உங்களுடைய வழிக்கெல்லாம் ஒரே ஒரு மருந்து மட்டும்தான் அந்த மருந்தினுடைய பெயர் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அந்த மருந்தை மட்டும் நீங்க வாங்குங்க அந்த மருந்தை உங்க மேல தடுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நாம் செயல்படுத்தி காட்டுவோம் என்று சொல்லி மறுபடியும் வெட்டிக்கிற மாதிரி யாத்திரை காட்டி கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் நைனா அவர்களுக்கும் இந்த மாவட்டத்துறை தலைவராக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் டெல்லியிலிருந்து நமக்காக வந்திருக்கூடிய நம்முடைய அமித்ஜி அவர்களுக்கும் தேர்தல் பொறுப்பாளர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் பரத் மாதா கிஜே இன்னுமே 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 ஒரு ஐயாயிரம் பேர் நம்முடைய தொண்டர்கள் வெளியே இருக்கிறாங்க காவல்துறை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் அவங்கலாம் கிராமத்துல இருந்து கஷ்டப்பட்டு இங்க பாக்க வந்திருக்காங்க தலைவரை பார்ப்பதற்காக அமித்ஷா அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க ஐயா பின்னாடி தயவு செஞ்சு பேரிக்கடை கொஞ்சம் நீக்கி விட்டு எல்லாரையும் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு அவங்க அந்த யாத்திரை பங்கு பங்கு பெறம் போனாங்க பெரும் குட்டம் ஆகிவிடும் அதனால தயவு செய்து காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் அந்த பின்னாடி இருக்கிற பேரிக்கெட் நீக்கி எல்லாரையும் உள்ளே வருவதற்கு நீங்க வழிவகை செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தொண்டர்கள் அமைதியாக தொண்டர்கள் அமைதியாக உங்களுக்கு இருக்கையில் அமர சொல்லி வாய்ப்பு கொடுத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் நன்றி வணக்கம்